கண்ணியத்திற்கும் பெருமரியாதைக்கும் உரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இலக்கை நோக்கி இளைஞனே வா என்ற இந்த செயல் திட்டத்தின் கீழாக மக்கள் மத்தியிலே, இளைஞர்கள் மத்தியிலே, இளைய வயது பெண்கள் மத்தியிலே இதனுடைய பணிகளை எவ்வாறெல்லாம் கொண்டு செல்லலாம் என்ற விஷயத்தை பேசுமாறு நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். இளைஞர்களை வென்றெடுக்க வேண்டிய களத்தில் நிற்கக்கூடிய நாம் 8 வகையான செயல் திட்டங்களை நாம் கொடுத்திருக்கின்றோம். அதிலே இன்றைய இளைய சமுதாயத்தினர் போதை என்ற அம்சத்திலே மூழ்கி சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த போதைக்கு எதிரான நம்முடைய பிரச்சாரம் வலுவாக இருக்க வேண்டும். செயல் திட்டத்தில் முதலாவது உட்தலைப்பு. இரண்டாவது, ஒழுக்கம் சார்ந்த விஷயத்தில் இன்றைய இளைய தலைமுறை, இளைய வயது ஆண்கள், இளைய வயது பெண்கள் ஒழுக்க ரீதியாக எப்படி தவறான காரியத்தில் போய்விடுறாங்க. செல்போன் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, டிக்டாக் மூலமாக, நவீன சின்ன திரைகள் மூலமாக எப்படியெல்லாம் ஒரு ஒழுக்கம் இல்லாத நிலைக்கு தள்ளப்படுறாங்க, பள்ளிக்கூடம் மூலமாக, கல்லூரிகள் மூலமாக, இந்த ஒழுக்க ரீதியான பிரச்சாரம். மூன்றாவது, இன்றைய சமுதாய இளைஞர்களிடத்தில், இளைய வயது பெண்களிடத்தில் நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் கொள்கையே இல்லாமல் இருக்கக்கூடியவர்களாக ஒரு கணிசமான நபர்களை நாம் பார்க்கின்றோம். குர்ஆன்ல உள்ள வசனங்கள் என்றால் அது மனப்பாடத்தில் இல்லை, குர்ஆன் வசனங்களுடைய கருத்துக்கள் மனதில் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போதனைகள் இல்லை. அப்போ கொள்கை கோட்பாடு இல்லாம எவர் எவர்களுடைய உரையெல்லாம் கேட்கக்கூடிய அளவுல வழிகேடான கொள்கையை போதிக்கக்கூடியவர்களுடைய பயான்களை எல்லாம் கேட்டு அதை பின்பற்றக்கூடியவர்களாக இன்றைய இளைய தலைமுறை இருக்கிறாங்க. எப்பேற்பட்ட ஒரு ஜமாத் இது! கொள்கைக்காக எத்தனை வருஷம் பாடுபட்ட ஜமாத். அப்ப கொள்கை ரீதியாக இந்த இளைய சமுதாயத்தினரை வென்றெடுக்க வேண்டும், கொண்டு வர வேண்டும். இதுவும் ஒரு அதில் உள்ள ஒரு அஜெண்டாவில் உள்ள உட்தலைப்பு. நாலாவது, அமல்கள் சார்ந்த விஷயத்தில் இளைய தலைமுறையினர் ஐவேளை தொழுகை விஷயத்தில் எவ்வாறு இருக்கிறாங்க, முன்பின் சுன்னத் விஷயத்தில் எவ்வாறு இருக்கிறாங்க, குர்ஆன் ஓதக்கூடிய காரியத்தில் எவ்வாறு இருக்கிறாங்க, பயான் நிகழ்ச்சி என்று வைத்தால் எத்தனை இளைஞர்கள், இளைய வயது பெண்கள் கலந்து கொள்றாங்க, இப்போ அமல்கள் சார்ந்த விஷயத்தில் அவர்களை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக. அதே மாதிரி ஐந்தாவது, நவீன கலாச்சாரம் என்ற பெயர்ல சீரழிவது. முடிக்கு பல வகையான பெயிண்ட் அடிச்சு, பல வகையான கட்டிங்கு முடி வெட்டி அதை ஸ்பைக் என்று தலையில நட்டி வச்சு, இங்க ஒரு கோடு அங்க ஒரு கோடு என்று பல வகையில சினிமா கூத்தாடிகளை பின்பற்றி முடி வெட்டக்கூடிய கலாச்சாரம் பார்க்கிறோமா இல்லையா? அதுல நெருப்பெல்லாம் இப்போ போட்டுட்டு வர்றாங்க. தலையில ஒரு கெமிக்கல் ஊத்தி நெருப்புல எரிய வச்சு வெட்டக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கிறோம். இப்படி இதெல்லாம் நவீன கலாச்சாரம் என்ற பெயர்ல, ஆடை முறை நவீன கலாச்சாரம் என்ற பெயர்ல சீரழிகிறான். இங்க ஃபேண்ட்ல பார்த்தா திடீர்னு கிழிஞ்சிருக்கு, தம்பி கிழிஞ்சிருக்கு, இதுதான் ஃபேஷன்றான். தொடப்பகுதியில் கிழிஞ்சிருக்குங்க, கிழிஞ்ச ஃபேண்ட்டை போட்டு கொண்டிருக்கிறான், ஃபேஷன். இந்த பெண்களை பார்த்தால் ரொம்ப இறுக்கமான ஆடை, இறுக்கமான ஹிஜாப், புர்கா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, மறுமை நாளுக்கு நெருக்கத்திலே இரண்டு சாரார் வருவார் என்றார்கள். அதுல ஒரு சாரார் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட அவர்கள் நுகர மாட்டார்கள் என்று சொன்னார்கள். அந்த சாரார் யார் தெரியுமா? காசியாத்துன் ஆரியாத்துன் முமீலாத்துன் மாயிலாத்துன் ருஊசுஹுன்ன க அஸ்னிமத்தில் புக்த். அதாவது ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருக்கக்கூடிய பெண்கள், ஒட்டக திமில்களை போன்ற அவர்களுடைய தலை இருக்கும். தலை என்றால் தலை கொண்டை, கொண்டையை கொண்டு வந்து மக்களுக்கு காட்டுறதுக்காக ஒட்டக திமிழ் மாதிரி வைத்துக் கொள்வாங்க. தழுக்கி மிலுக்கி நடப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர்கள் நடப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இவங்க சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்று சொன்னார்களே, அலங்காரத்தை மறைக்கிறதுக்கு தான், உடல் பாகங்களை மறைக்கிறதுக்கு தான் ஹிஜாப், இதை புர்கான்னு சொல்றோம். அதுக்கு மேல ஒரு ஜிகினா போட்டு அலங்காரங்கள் எல்லாம் போட்டு நவீன கலாச்சாரம் என்ற பேர்ல போறாங்களா இல்லையா? இறுக்கமான ஆடை அணியக்கூடியவர்களாக பெண்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப இந்த இளைய வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் ஆனாலும் சரி, இளைய வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆனாலும் சரி, இவர்கள் இந்த நவீன கலாச்சாரம் என்ற பெயர்ல சீரழிந்து விடக்கூடாது. இது ஐந்தாவது.